பீஃப்ல கமகமன்னு ஒரு சூப்பரான sidish recipe எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாமா? ஒரு அரை கிலோ அளவுக்கு பீஃப், ஒரு பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸா கட் பண்ணிருக்கேன், ஒரு சின்ன தக்காளி ரெண்டா கட் பண்ணிருக்கேன். இதுக்கு வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள், சீரக பவுடர், கொத்தமல்லி தூள், கறி மசாலா ஆப்ஷனல், ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சமா எண்ணெய், உப்பு தேவையான அளவுக்கு போட்டு ஒரு கிளாஸ் ஃபுல்லா தண்ணி ஊத்தி ஒரு அஞ்சுல இருந்து ஆறு விசில் விட்டுக்கோங்க. இப்ப நல்லா கறி வெந்துருச்சு. எக்ஸ்ட்ரா தண்ணி இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இன்னொரு பாத்திரத்துக்கு ஃபர்ஸ்ட் தண்ணியை மாத்திட்டு கொஞ்சமா சுண்டி வந்ததுக்கு அப்புறமா இப்ப நம்ம எடுத்து வச்சிருக்க கறியுமே இதுல ஆட் பண்ணிட்டு இப்ப எல்லாத்தையும் வந்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். மூடி போடாம அப்படியே ஓப்பன்லயே நல்லா வந்து ஹை ஹீட்ல வச்சு இந்த மாதிரி கொதி வர விட்டீங்கன்னா சீக்கிரமா சுண்டிடும். இதுக்கப்புறம் கொஞ்சமா கறி லீஃப், கொத்தமல்லி லீஃப்லாம் இருக்கும்போது இந்த மாதிரி நல்லா ட்ரை ஃப்ரை ஆனதுக்கு அப்புறம் கொஞ்சமா மேல வந்து மிளகுத்தூள் தூவிட்டு எல்லாத்தையும் பெரட்டி விடுங்க. கண்டிப்பா இந்த மாதிரி நான்வெஜ்ஜுக்கெல்லாம் கடைசியில எண்ணெய் அகைன் ஊத்திட்டு நல்லா பெரட்டிட்டு சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளோ டேஸ்டா இருக்கும். நாக்குல சுவை ஒட்டிக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இது பீஃப்ல மட்டும் இல்ல, மட்டன், சிக்கன் எது எடுத்தாலும் ட்ரை பண்ணுங்க, அட்டகாசமா இருக்கும். மறக்காம லைக் பண்ணிட்டு போங்க.